Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் சொல்லப்போவது உனக்கு அதிர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஒரு முறை இதை பொறுமையாக கேள். நடப்பதை புரிந்து கொள். நடப்பதை புரிந்தால்தான் வருவது இனி உனக்கு வேண்டுமா வேண்டாமா என்று நீ ஒரு முடிவு எடுக்க முடியும். உனக்கு மட்டுமல்ல, இங்கு யார் எதை தேடினாலும் தேடும்போது அது கிடைக்காமல் தேடுவதை நிறுத்திவிட பிறகுதான் அது அவர்களின் கைகளில் கிடைப்பது வழக்கமாகிவிட்டது என்ற பொருளை நீ தேடுகிறாயோ அது அந்த நேரத்தில் கிடைக்காது. அதை விட்டுவிட்டு வேறு ஒரு பொருளை நீ தேடிக்கொண்டிருக்கும் போது இது உன் கைகளில் தென்படும். அன்று அத்தனை தேடினேன் கிடைக்கவில்லை, இன்று எத்தனை சுலபமாக கிடைத்துவிட்டது என்று எத்தனையோ முறை உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். குழந்தையே, நான் சொல்வது புரிகிறதா? அப்படித்தான் எப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒரு அற்புதத்தை தெரிந்து கொள்ள. இது கிடைக்குமா என்று காலம் முழுவதும் காத்து கிடந்த ஒன்றை இது என் கைகளில் வருமா என்று வருத்தத்தோடு நீ இருந்த காலங்கள் எத்தனை எத்தனை தெய்வத்தை வேண்டியிருப்பாய். என்னை பார்க்க வேண்டும், என்னை பேச வேண்டும், என்னிடம் வந்து அன்பாக பழக வேண்டும், இந்த உறவு எனக்கு வேண்டும் என்று எத்தனையோ முறை வேண்டி கேட்டாய். அப்போது எல்லாம் நடக்காத ஒன்று இப்போது அது வேண்டாம் என்று நீயே வெறுத்து ஒதுக்கிய பிறகு இன்று உன்னை தேடி வருகிறது. தேடிய போது கிடைக்கவில்லை என்ற கோபத்தில் தேடி வரும்போது நீ விட்டு விடாதே. இது நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த வாழ்க்கை. தவமாய் தவம் இருந்தாய் அல்லவா? அதையெல்லாம் நினைவு கூர்ந்து உன்னை தேடி வரும் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் எப்போது கிடைக்க வேண்டும் அது அப்போது கிடைத்திருக்கிறது என்று சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள். நடப்பது எதுவாக இருந்தாலும் நல்லதுக்காக என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டு வரும்போது பெற்றுக்கொள். குழந்தையே வேண்டாம் என்று எந்த தருணத்திலும் நினைத்து விடாதே. அதுவாக உன்னை தேடி வருகிறது. அது உனக்கு நிலையானதாக இருக்கும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். நீ தேடியது எப்படியோ உன்னை தேடி வரப்போகிறது. வாழ்வை இழந்து நிற்கும் உனக்கு இனியும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதையும் விட்டுவிட்டு கண்ணீரில் மூழ்கி இருக்காதே. வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு வாழ்வோடு சந்தோஷமாக வாழ உன் எண்ணத்தை நீ எதிர்கொண்டு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நல்லது நடக்கத்தானே உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன்.
உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுத்து உன்னை வாழ்வில் வெற்றி அடைய வைக்கின்றேன். இந்த உறவோடு நீ பல்லாண்டு வாழ்வாய் என்ற பிரச்சனையும் இன்றி இருவரும் சந்தோஷத்தோடு தான் வாழ்வீர்கள். எந்த இடையூறும் வராது, என்ற பிரிவுகளும் வராது. நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்து உன் உறவோடு அற்புத நாட்களை நீ அனுபவிக்க காத்திருக்கின்றாய். தவற விட்டு விடாதே. நல்ல சந்தர்ப்பம் உன் கைகளுக்கு வருகிறது. அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.